வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வுக்கு VinFast நிறுவனத்தோட உயர் அதிகாரிகளை நான் இந்த நேரத்தில் மனதார வரவேற்கிறேன். சொல்லணும் அப்படின்னா, சாவுமுங் நெவோய் VinFast தமிழ்நாடு தெற்காசியாவினுடைய மிகப்பெரிய குழுமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பெருமைமிகு வின் குழுமம். முதலீடுகளுக்காக தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்ததுக்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன், பெருமையாகவும் இருக்கிறது. வியட்நாம் என்றாலே வியப்பு தான். அந்த வியட்நாம் நாட்டை சார்ந்த VinFast நான் அடிக்கல் நாட்டி 17 மாசத்துல தமிழ்நாட்டில் தன்னுடைய நிறுவனத்தை தொடங்கி நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. நம்ம தொழில்துறை அமைச்சர் தம்பி TRB ராஜா அவர்களுக்கும் இந்த பெருமையில பெரும் பங்கு உண்டு. TRB ராஜாவோட உழைப்புக்கு இந்த VinFast ஒரு சாட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறது. முன்னணி நிறுவனமாகவும் மற்றும் நிலைத்தன்மை கொண்ட போக்குவரத்தை முன்னெடுக்கிற நிறுவனமாகவும் இருக்கக்கூடிய VinFast தமிழ்நாட்டு மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்தியாவோட மொத்த மின் வாகன உற்பத்தியில 40 விழுக்காடு தமிழ்நாட்டில் இருந்து தான் உற்பத்தி ஆகுது. தமிழ்நாடு தான் இந்தியாவோட வாகன உற்பத்தி மற்றும் மின் வாகன உற்பத்தியினுடைய கேபிட்டல்னு நெஞ்சு நிமிர்த்தி நான் சொல்வேன். சென்னை தான் இந்தியாவோட டெட்ராய்ட். திருப்பெரும்புதூர்ல எப்படி முதல் கார் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இன்னைக்கு Thoothukudi யில முதல் மின் வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் தமிழ்நாட்டுக்கும் வியட்நாமுக்கும் இடையேயான வர்த்தக மற்றும் பொருளாதார வளர்ச்சி மேம்படும். கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் போது 16,000 கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு மற்றும் 3500 நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு என்ற வகையில் இந்த உற்பத்தி திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு.
அடுத்த மாசமே சிலாநத்தத்தில் இருக்கக்கூடிய சிப்காட் தொழிற்பேட்டையில் அடிக்கல் நாட்டு விழா நடந்துச்சு. இன்னைக்கு தொடக்க விழா நடக்குது. ஆக 17 மாசத்துல இந்த நிறுவனம் உற்பத்தியை தொடங்கியிருக்கு. இதனால Thoothukudi மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய தொழில் பகுதியாக வளர்ச்சி அடையும். அதனால உறுதியோடு சொல்றேன், இந்நாள் தென் மாவட்டங்களுடைய ஒரு பொன்னாள். இதுதான் தமிழ்நாட்டுடைய is of doing பிஸ்னஸுக்கு அத்தாட்சி. முதற்கட்டமா இதுவரை 1300 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. ஆண்டுக்கு 50,000 மின்வாகன SUV உற்பத்தியாக இருக்கு. தெற்காசியாவிலே வியட்நாமுக்கு வெளியில இந்த நிறுவனம் தொடங்கி இருக்க முதல் மின்வாகன உற்பத்தி திட்டம் இதுதான். தமிழ்நாட்டில் அதுவும் நம்ம Thoothukudi யில் இருக்கக்கூடிய இந்த ஆலை தான் இந்தியாவிலேயே முழு மின்சார பயணிகள் வாகன உற்பத்தி திட்டம். இதனால இந்த வட்டாரத்தை சார்ந்த இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. என்னுடைய கனவு திட்டமாக இருக்கக்கூடிய நான் முதல்வன் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சிறப்பு பயிற்சி பெற்று இதே Thoothukudi மாவட்டத்தை சார்ந்த 200க்கும் மேற்பட்ட டிப்ளமோ மாணவர்கள் இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 80 முதல் 90 விழுக்காடு பணியாளர்களை Thoothukudi மற்றும் பக்கத்து மாவட்டங்களில் இருந்து தான் இந்த நிறுவனம் பணியமர்த்த போறாங்க. உலகளாவிய முதலீட்டில் உள்ளூருக்கான முழுமையான வளர்ச்சி என்கிற திராவிட மாடல் அரசினுடைய நோக்கம் நிறைவேறி இருக்கு. இந்த திட்டத்தால Thoothukudi யை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யும் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி வாய்ப்புகள் பெருகும். சென்னை, காஞ்சிபுரம், கோவை, ஓசூர் ஆகியவற்றை தொடர்ந்து வளர்ந்து வர்ற மோட்டார் வாகன தொழிற்கூடமா Thoothukudi உருவெடுத்து வருது. இப்படித்தான் ஒவ்வொரு மண்டலமா பார்த்து பார்த்து வளர்த்தெடுக்கிறோம். இந்தியாவுடைய இரண்டாவது முழு மின்வாகன உற்பத்தி திட்டம் என்ற வகையில் கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் டாடா JLR நிறுவனத்தோட மின்வாகன உற்பத்திக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அடிக்கல் நாட்டினேன்.
இதன் மூலம் தமிழ்நாடு தான் மின் வாகனங்களின் தலைநகரம்னு உலகத்துக்கு நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறோம். இப்போவே Hyundai, Nissan, Tata Motors, BMW, BYD, Ola, Ather, TVS, Ampere போன்ற முன்னணி நிறுவனங்கள் தங்களுடைய மின்வாகன உற்பத்தியை தொடங்கிட்டாங்க. இன்னும் பல பாரம்பரிய கார் நிறுவனங்களும் மின்சார வாகனங்களின் பாதையை தேர்ந்தெடுக்க போறாங்க. தமிழ்நாட்டுக்கு மின்சார வாகனங்களை கொண்டு வர்ற இந்த சவாலான பயணத்தில் நீங்க எல்லோரும் எங்க கூட இருக்கீங்க என்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் விண் குழுமத்தினரை உங்ககிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன். உங்களுடைய விண் குழுமம் வாகனத்துறையில் மட்டும் இல்லாமல் கல்வி, மருத்துவம், தகவல் தொழில்நுட்பம், நுகர்வோர் பொருட்கள் உள்ளிட்ட பல துறைகளில் கோலோச்சக்கூடிய குழுமம். உங்களுடைய வருங்கால முதலீடுகளை எல்லாம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து மேற்கொள்ளணும்னு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இந்த நேரத்தை உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன். VinFast உற்பத்தி திட்டம் Thoothukudi யில் நிறுவப்பட உறுதுணையாக இருந்த திராவிட மாடல் அரசு உங்களுடைய எல்லா முதலீடு திட்டங்களுக்கும் தேவையான உதவிகளை செஞ்சுத்தர தயாராக இருக்கிறோம் என்று உறுதியளித்து உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.